கோயில்களில் ஆடுகளைத்தான் பலியிடுவார்கள் சிங்கங்களை ஒருபோதும் பலியிடுவதில்லை என்று சொன்ன டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் அடங்க அத்துமீறு திமிரு எழு திருப்பி அடி என்று ஆடுகளுக்கெல்லாம் ஒரு அரட்டியை கொடுத்து கொண்டிருக்கிற சிறுத்தைகளே உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் இந்திய அரசியலினுடைய இந்திய அரசியலின் திசை வழி காட்டி தென்னகத்து தீப்பொறி எங்கள் அண்ணன் திருமாவர்கள் ஏன் நீங்க திமுக கூடாது பாரதி தான் சொல்லுவான் அக்குணி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கு ஒரு காட்டினில் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு தனல் வீரத்தில் மூப்பென்றும் குஞ்சென்றும் உண்டோன்னு சொன்னான் ஒரு பொறி ஒரு பெரும் காட்டை நெருப்பாக மாட்டும் என்றால் திருமா என்கிற ஒரு பொறி இந்தியாவை சனாதனத்தில் இருந்து மீட்கும் ஒரு பெரும் நெருப்பிலிருந்து காக்கும் எனக்கு முதலை இறக்கி விடும் தெரியும் அண்ணன் வர சொல்லிட்டார் ஏழே நிமிஷம் தங்கச்சி நான் எங்க ஊரு சித்திர திருவிழாவில் இருக்கிற மாதிரி இருக்கேன் ஒரு பன்னெண்டரை மணிக்கு இவ்ளோ ஒரு மணி ஆச்சா ஒன்னு பத்து ஒன்னு பத்து ஆயிடுச்சா ஒரு ஒரு மணி பத்து நிமிஷத்துக்கு ஒரு மாநாட்டை நான் இங்கே பார்க்கிறேன் ஒன்னு பத்து ஆகி ஒன்னுக்கு போகாம இருக்கான எங்கள் தோழர் ஒரு பாயிண்ட்ட புடிச்சீங்க பாருங்க நடுவர் அவர்களே நடுவர் கட்சிகளை குவாட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூடுபவர்கள் அரசியலிலே ஒன்றை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நாளைக்கு பிரதமர் யார் முதல்வர் யார் என்று தீர்மானிக்கிற ராஜதந்திரியாக எங்கள் அண்ணன் தான் இருப்பார் உழைப்புக்கு எதிராக ரெண்டு பேரும் தைரியமா உழைப்புக்கு எதிரா ஒரு சொல்லவா நீங்க ஒரே ஒரு உண்மைதான் கேட்கக்கூடாது கண்ணு முன்னாடி நடந்த ஒரு உண்மையை சொல்றீங்க அண்ணன் திருமா அவர்கள் ஓரோரு நாள் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட தூங்க முடியாது எனக்கு தெரிந்த பாத்ரூம் தவிர அவர் தனியா இருந்து நான் பார்த்ததே கிடையாது இன்னைக்கு பாருங்க ஏழு மணியில இருந்து மேடையில இருக்காரு பன்னெண்டு மணி கேக்கு வெட்டுறாங்க தம்பிகள் எல்லாரும் வந்து வாழ்த்து சொல்றாங்க பன்னெண்டுக்கு போறாரு ஒரு வாய் சோற அள்ளி போட்டுட்டு அவசர அவசரமா மேடையில் காத்திருப்பார்களே என்கிற பெரும் ஓடி வந்து நிக்கிறார் உழைப்புனா என்ன தெரியுங்களா உழைப்புனா என்ன தெரியுமா தன்னுடைய உடலை வருத்தி தன்னுடைய அத்தனையும் இழந்து தன்னுடைய இனத்திற்காக தன்னுடைய மக்களுக்காக அதன் விடுதலைக்காக களத்திலே நிற்பவர்கள் தான் தலைவர்கள் என்றால் எங்கள் ஒற்றை தலைவன் எங்கள் அண்ணன் திருமாவர்கள் இருக்கிறாங்க ஒருத்தர்லாம் அவரா பேசி அவரா சிரிப்பாரு அப்புறம் அவர் போன கீழே வாங்கி பார்த்துடக் கூடாது வண்டை வண்டையா திட்டி வச்சிருக்காரு உள்ளூர்கள் ஆளுகளை திடீர்னு மேடைக்கு ஏறினா செருப்ப தூக்கி காட்டுவார் அப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா தத்துவம் பேசுவாரு அப்புறம் ஆமகரி பேசுவாரு அப்புறம் அந்த கறி இந்த கறின்னு வந்து நிப்பாரு தற்கூரிகளை பலரும் தலைவர்களாக இருந்து கொண்டு உருவாக்கும் போது தலைவர்களை உருவாக்குகிற தலைவனாக எங்கள் அண்ணன் திரும்ப இருக்கிற நான் ஒரு உதாரணம் சொல்லவா துப்புரவு பணியாளர்கள் தேவை ஒரு போஸ்டர் துப்புரவு பணியாளர்கள் தேவை ஒரு போஸ்ட் ஒட்டப்பட்டிருக்கு எங்க நாம் வாழக்கூடிய பகுதியிலே அந்த குடிசை பகுதியில் சேரி பகுதியில் ஒட்டுகிறார்கள் ஒரு விடுதலைச் சுருத்தை தம்பி கேட்டார் உங்களுக்கு தைரியம் இருந்தால் தெனாவட்ட இருந்தால் ஒரு அக்ரஹாரத்திலோ ஒரு மயிலாப்பூரிலோ உங்களால் இந்த போஸ்ட்டரை ஒட்ட முடியுமான்னு கேட்டான் அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா காலகாலமாக நீங்கள் சொல்லுகிற எடுப்பு வேலைகளை செய்வதற்கு ஆளில்லை நாங்கள் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்ற பயிற்சி வேலை உழைப்ப பத்தி பேசுறாங்க நீங்க யூகம் தானே உத்தி தானே அதெல்லாம் எங்க நினைக்க அவசியமே இல்லை ஜெயிக்கணும் ஒரு பதவியில போய் உக்காரணும் கொஞ்சம் பட்டிய பார்க்கணும் பங்களாவில் இருக்கணும் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் விதவிதமான உத்திகள் அவசியப்படலாம் மக்களை மட்டும் நினைத்து கொண்டிருக்கிற எங்கள் அண்ணன் திருமா கண்மூடி அப்படியே பயணிப்பார் உழைப்பு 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 அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் அண்ணன் மேடையில் சொன்னாரு இங்க பார் நாலு சீட்டை ஜெயிச்சுட்டு சட்டமன்றத்துக்கோ

அவங்களுக்கு புரியும்படியா சொல்றேன் என் பாயிண்ட் அவ்வளவுதான் புரிஞ்சிருச்சுல ஆமா எங்க அண்ணன் ஓகேன்னு தலையாட்டிட்டாருன்னா எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் ஒரே ஒரு விஷயம் நடுவர்கள் நீங்க எனக்கு பெல் அடிச்சிடறீங்களா இல்ல இல்லையா அப்ப நான் பாட்டுக்கு பேசிட்டு போறேன் இந்த உணர்ந்து நான் மணி நீ வள்ளி இல்லையேன்னா நடுவர்களை ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன் தமிழ்நாட்டினுடைய அரசியல் கையெடுத்து வைத்துற மாநாட்டை இதே இடத்திலே நாங்களும் நடத்தினோம் ஆனால் ஒழிப்பு மாநாட்டை தமிழ்நாட்டிலே முதல் முதலாக நடத்தியவர் அண்ணன் திருமா என்பது அறிந்த உண்மை ஜனநாயகம் காப்போ மேற்பட்ட இளைஞர்கள் திரளாக வந்தார்கள் அண்ணனுக்கு பின்னாடி பிற்படுத்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீடு அண்ணன் சொன்னாரு என் மீது கல்லறி கல்லறிகிற நீ ஒரு நாள் என் மீது மலர்களை எரிவாய் உனக்காக நான் போராடி கொண்டிருப்பேன் அதுதான் உழைப்பு போய் மந்திரியை சந்திக்கிறாரு உயர்கல்வியில் இருக்கிற மருத்துவத்திலே இருபத்தேழு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கொடுங்கள் என்று சொன்னார் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக பதவியை தூக்கி விட்டு வெளியே வந்த புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரை போல எங்கள் அண்ணன் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக களத்திலே நிற்கிற ஒரு ஒரு சிறுத்தையாக இருக்கிறார் நான் ஒன்னே சொல்லி முடிகிறேன் ஏதாவது ஒரு தலைவர் போஸ்ட் ஓட்டி நீங்க பார்த்திருக்கீங்களா யாராவது ஒரு தலைவர் நடந்தே செருப்பு தேய பிரச்சாரத்துக்கு போனதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா யாராவது ஒரு தலைவர் சுவற்றிலே தானே வெள்ளை அடித்து தானே தன் கட்சியினுடைய கொள்கைகளை எழுதி நீங்கள் கேட்டதுண்டா ஏதாவது ஒரு கட்சியின் தலைவன் ஒரு லாரியை பிடித்து ஓடி வந்து வீட்டிற்கும் நாட்டுக்குமாக சேவை செய்ததை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் யாராவது ஒரு தலைவன் வீட்டு வாடகை கொடுக்க முடியவில்லை வீட்டுக்காரன் பூட்டி விட்டு போனான் வெளியே காத்திருந்த ஒரு தலைவனை மக்கள் தலைவனை நீங்கள் பார்த்ததுண்டா அத்தனையும் செய்தவர் எங்கள் அண்ணன் திருமா அதனால்தான் இந்தியாவின் அரசியலை திருப்பி போடுகிற திருமாவாக இருக்கிறார் இன்னைக்கு அவர் தவிர்க்க முடியாது இந்திய அரசியலிலே விளிம்பு நிலை மக்களினுடைய ஒற்றை குரல் எங்கள் அண்ணன் இத நான் சொல்லல கமலஹாசன் சொன்னாரு கமலஹாசன் குரலாக அமைப்பில் எங்களுடைய தம்பி திருமா என்று அவர் சொன்னார் நான் இன்றைக்கும் சொல்லுகிறேன் குரலற்றவர்கள் யாரு பிற்படுத்தப்பட்டவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் தலித்துகள் பழங்குடிகள் பெண்கள் சிறுபான்மையினர் பாலினச்சு புதுமையினர் திருநங்கையர் அத்தனை பேருடைய குரலாக அங்கே நாடாளுமன்றத்திலே ஒழிக்கிற ஒற்றை குரல் எங்கள் அண்ணன் குரல் அதன் பின்னாடி இருப்பது வழியும் வேதனையும் நிறைந்த உழைப்பு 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 என்று தீர்ப்பு தாருங்கள் வாய்ப்பிற்கு நன்றி